بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அநியாயக்காரர்களின் இறுதி முடிவு எவ்வாறு அமையும், எவ்வளவு கடுமையான அல்லாஹ்வுடைய பிடி அவர்கள் மீது இருக்கிறது என்பதை நாம் பார்த்து வருகிறோம். அவர்களுடைய சம்பவங்களிலிருந்து பல படிப்பினைகளை எங்களுடைய வாழ்க்கைக்கும் பெற்று வருகிறோம். அத்தொடரிலே ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடன் மோதிக்கொண்ட நம்ரூத் எனும் ஆட்சியாளரை பற்றி பார்த்து வருகிறோம். இப்போது நம்ரூதுடன் ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்துக்கு நேரடியாக ஏற்பட்ட ஒரு விவாதத்தை, சத்தியத்தை எடுத்துச் சொல்லும் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்துடன் நம்ரூதுக்கு ஏற்பட்ட அந்த விவாதத்தை பற்றி பார்ப்போம். அல்லாமா சுத்தி ரஹ்மஹுல்லா சொல்லுகிறார்கள், இந்த விவாதம் ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்துக்கும் நம்ரூதுக்கும் இடையிலே நடைபெறுகிறது. எப்பொழுதென்றால் நெருப்பிலிருந்து ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வெளியாகிய தினத்தில். அதற்கு முன்பு அவ்விருவரும் நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கவில்லை. இந்த சந்திப்பின் போது அந்த முனாதரா, ஒரு விவாதம் அவர்களுக்கிடையில் ஏற்பட்டதாக இமாம் சுத்தியை மேற்கோள் காட்டி அல்லாமா இப்னு கசீர் அல் பிதாயாவிலே பதிவு செய்கிறார்கள். இந்த விவாதத்தை பற்றி அல்லாஹ் சூரத்துல் பக்கராவில் பின்வருமாறு சொல்கிறார். அலம் தர இலல்லதி ஹாஜ இப்ராஹீம ஃபீ ரப்பி, நீங்கள் பார்த்தீர்களா ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் அவர்களுடைய ரப்புடைய விஷயத்தில் தர்க்கம் செய்த, விவாதித்த அந்த மனிதனை நீங்கள் பார்க்கவில்லையான்னு அல்லாஹ் இருக்கிறார். அந்த மனிதன்தான் நம்ரூத் இப்னு கௌஷ் இப்னு கன்ஆன் என்று இமாம் ஷௌகானி குறிப்பிடுகிறார்கள். ரப்புடைய விஷயத்தில் விவாதம் செய்தான் என்ற அர்த்தம், அவர்களுடன் ரப்பு என்று ஒருத்தன் இருக்கிறானா இல்லையா என்பதில் அவன் விவாதம் செய்தான். அன் ஆதாஹுல்லாஹுல் முல்க், ஆனால் இவ்வளவுக்கும் அல்லாஹ் தான் அவனுக்கு ஆட்சியை கொடுத்திருந்தான். அல்லாஹ் ஆட்சியை கொடுத்துவிட்டு அல்லாஹ் இருக்கிறானா என்பதில் விவாதம் பண்ணுகிறான்.
அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அல்லாஹு தாலா அவனுக்கு ஆட்சியை கொடுத்து, அவனை ஆட்சியை கொடுத்ததன் காரணமாக அவனுக்கு பெருமை மிகுந்தது, தற்பெருமை அவனுக்கு ஏற்படுத்தியது. அந்த தற்பெருமையின் விளைவாகவே அவன் இந்த விவாதத்துக்கு முனைகிறான். இத்கால இப்ராஹிம் ரப்பி அல்லதி யுஹ்யி வ யுமீத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய ரப் அவனுடைய சக்தி அவனுடைய கரங்களில் தான் உயிர்ப்பிப்பதும் மரணிக்கச் செய்யும் சக்தியும் இருக்கிறது. அவன் நாடியவர்களை உயிர்ப்பிப்பான், நாடியவர்களை மரணிக்கச் செய்வான். அதற்கு நம்ரூத் சொன்ன பதில், அன உஹ்யி வ உமீத், நானும் அதே வேலையே செய்வேன், நானும் உயிர்ப்பிப்பேன், நானும் மரணிக்கச் செய்வேன். என்றால் அர்த்தம், நான் யாரை கொலை செய்ய நாடினேனோ அவரை கொலை செய்யாமல் விடுவிக்கிறேன், அது நான் ஒருவரை உயிர்ப்பித்ததற்கு சமம். இன்னொருவரை நான் கொலை செய்கிறேன், அது ஒருவரை மரணிக்கச் செய்ததற்கு சமம். அல்லாமா ஷவுகானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடும்போது, இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன நாடினார்கள் என்றால், அல்லாஹ் தான் ஹயாத்தையும் மௌத்தையும் படைக்கிறான். மனித உடல்களில் ஹயாத்தை படைப்பதும் அவன்தான், மௌத்தை படைப்பதும் அவன்தான். ஆனால் இறை மறுப்பாளரான நம்ரூதுடைய அர்த்தம், அவனுக்கும் ஒரு மரண தண்டனை கைதியை மன்னிப்பதன் மூலம் உயிர்ப்பிக்கவும், அதே போன்று இன்னொருவருக்கு மரண தண்டனை விதிப்பதன் மூலம் உயிர்ப்பிக்கவும் முடியும் என்ற கருத்திலே இருந்தான். இது சொல்ல போனால் ஒரு முட்டாள்தனமான ஒரு பலமான ஆதாரத்துக்கு முன்னிலையில், வாதத்துக்கு முன்னிலையில் ஒரு முட்டாள்தனமான ஆதாரமாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கு ஆதாரம் என்று சொல்லுவதே பொருத்தமற்றது. ஏனென்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சிந்தனை வேறு, நம்ரூதுடைய சிந்தனை வேறு. அதனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி சொல்லியிருந்தார், அவருடைய ரப்பு ஹயாத்தையும் மௌத்தையும் மனித உடலிலே படைக்கிறார், உன்னால் அது முடியுமா என்று கேட்டிருந்தால் என்ன நடந்திருக்கும்? அந்த குஃப்ரிலே ஊறி போனவன் எடுத்த எடுப்பிலே வாயடைத்து போயிருக்கிறான், வாயடைத்து போயிருப்பான். முதல் கட்டத்திலே வாயடைத்து போயிருப்பான். இருந்தாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவனை அந்த இடத்தில் விட்டுவிட்டு மற்றுமொரு ஆதாரத்திற்கு அவனுடைய கவனத்தை திருப்பினார்கள். ஏனென்றால் அவனை முழுமையாக பிடித்தெடுப்பதற்காக.
அல்லாமா இப்னு ஜுரைஜ் ரஹ்மஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அவன் நம்ரூத் இரண்டு மனிதர்களை கொண்டு வரச் சொல்லி ஒருவனுக்கு மரண தண்டனை நிறைவேற்றினான், மற்றவரை விட்டுவிட்டான். சொன்னான், இதோ நான் உயிர்ப்பிக்கிறேன் மூத்தாக்குறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறான். இது தப்சீரு தபரியில் பதியப்படுகிறது. இரண்டாவது ஆதாரமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவனுக்கு முன்னால் வைத்தார்கள், فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ. என்னுடைய அல்லாஹ் சூரியனை கிழக்கிலிருந்து கொண்டு வருகிறான், நீ மேற்கிலிருந்து கொண்டு வா. இது அவனால் திசை மாற்ற முடியாத ஒரு பலமான ஆதாரமாக முன்வைத்தார்கள். இதிலிருந்து அந்த காஃபிருக்கு வெளியேற முடியாமல் இருந்தது. ஃபபுஹித அல்லதி கஃபர், இந்த ஆதாரம் சரியாக அவனை போய் இடித்தது. அவன் வாயடைத்து போனான். அல்லாஹு லா யஹ்தில் கௌம ஸாலிமீன். எந்த இறை நிராகரிப்பாளர்கள் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சரியான ஹக்கான வழியில் இருப்பவர்களின் ஆதாரத்தை முறியடிக்கும் அளவுக்கு அல்லாஹ் எந்த ஆதாரத்தின் பக்கமும் வழிகாட்டி கொடுப்பதில்லை. ஏனென்றால் பாத்தில்காரர்கள் அவர்களுடைய ஆதாரங்கள் எப்போதும் நிர்மூலமாக கூடியவைகள். இப்னு இஸ்ஹாக் ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லும் போதும் அல்லாஹு தஆலா அநியாயக்காரர்கள் விவாதம் செய்யும் போது சரியான ஆதாரங்களை அவர்களுக்கு காட்ட மாட்டான், ஏன் அவர்கள் இருப்பதே பிழையான பாதையில் என்பதனால் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். கடைசியாக இந்த அநியாயக்காரனுக்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை என்ன என்பதை பார்ப்போம். அதுதான் எங்களுடைய முக்கிய தலைப்பு. ஹாஃபில் அப்துல் ரஸாக் ரஹிமஹுல்லா அவர்களும் இமாம் இப்னு ஜரீரும் பதிவு செய்கிறார்கள். ஜைத் இப்னு அஸ்லம் ரஹிமஹுல்லா வாயிலாக சொல்கிறார்கள், பூமியிலே இருந்த முதல் முதல் கொடுங்கோலனாக நம்ரூத் இருந்தான். மக்கள் அவனிடமிருந்து அவனிடத்தில் உணவு தேடி, உணவுப் பொருள்களை தேடி போவார்கள். இது போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த மக்களுடன் சேர்ந்து ஆளுடன் ஆளாக போனார்கள். அப்படி போகும்போது மக்கள் அவனை கடந்து செல்லும் போது அவன் உங்களுடைய ரப்பு யாருன்னு கேட்பான். அந்த மக்கள் நீர்தான் என்று சொல்லுவார்கள். அப்படியே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தவணை வருகிறது. ஹதரத் இப்ராஹிமிடத்தில் உங்களுடைய ரப்பு யாரென்று கேட்கிறான். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லதி யுஹ்யீ வ யுமீத், உயிர்ப்பிக்கிறவன் மரணிக்கிறவன் என்று யார் இருக்கிறானோ அவன்தான் எனது ரப் என்றார்கள். அதற்கு அவன் நானும் உயிர்ப்பிப்பேன், நானும் மௌத்தாக்குவேன் என்றான். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிழக்கிலிருந்து சூரியனை கொண்டு வருகிறான், நீர் மேற்கிலிருந்து கொண்டு வாரும் என்று சொல்ல அவன் வாயடைத்து போனான்.
இதனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எந்த ஒரு உணவுப் பொருளையும் கொடுக்காமல் கோபத்திலே திருப்பி அனுப்புகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்போது வெறும் கையுடன் தனது வீட்டுக்கு வருகிறார்கள். அப்படியே வரும்போது மஞ்சள் நிறமான ஒரு மண் குவியலை பார்க்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய மனதுக்குள்ளே சொல்லுகிறார்கள், இந்த மண் குவியலிலிருந்து கொஞ்சத்தை வீட்டுக்கு கொண்டு போவோமே, அதனால் அவர்களுடைய நான் வீட்டுக்குள்ளே போகும்போதாவது கையிலே ஏதோ கொண்டு வருகிறார் என்று அவர்களுக்கு சந்தோஷம் வரும். அதனால் அதிலிருந்து ஒரு பிடியை எடுத்துக்கொண்டு தனது வீட்டுக்கு வருகிறார்கள். பொருளை வைத்துவிட்டு தூங்கிவிட்டார்கள். அவர்களுடைய மனைவி எழுந்து அந்த பொருளை எடுத்து திரும்பி பார்த்தால் அங்கே ஒரு அழகான பெருமதியான நல்ல ஒரு உணவு பொருள் அங்கே இருக்கிறது. அதை எடுத்து கறி உணவு சமைத்து ஹதரத் இப்ராஹிமுக்கு கொண்டு போய் கொடுக்கிறார். ஏனென்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியும் வீட்டிலே சமைக்க எதுவுமே இல்லை என்று. உடனே எழும்பி கேட்டார்கள், எங்கிருந்து இந்த உணவு என்று கேட்க, நீங்கள் கொண்டு வந்த உணவிலிருந்து தான், பொருளிலிருந்து தான் சமைத்தோம் என்றார்கள். அப்போது அறிந்து கொண்டார்கள், அல்லாஹ் தான் எனக்கு ரிசுக்கு கொடுத்திருக்கிறான். உடனே அல்லாஹ்வை அவர்கள் புகழுகிறார்கள். அல்லாஹு தாலா அநியாயக்காரர்களால் அநியாயம் செய்யப்படுபவர்களுக்கு மண்ணையும் தங்கமாக்கி கொடுப்பார். மண்ணையும் மாவாக ரிசுக்காக மாற்றி கொடுக்க சக்தியுள்ளவன் என்பதை இந்த சரித்திரம் காட்டுகிறது. பிறகு அல்லாஹு தஆலா அந்த கொடுங்கோல நம்ரூதிடம் ஒரு மலக்கை அனுப்பி, நீ ஈமான் கொள்ளு, உன்னுடைய ஆட்சியை அப்படியே தருகிறேன் என்று அவனுக்கு செய்தி அனுப்புகிறான். ஆனால் அவன் சொன்னான், என்னை தவிர வேறு ரப் இருக்கிறானா என்று பெருமையுடன் கேட்க, இரண்டாவது ஒரு மலக்கு வந்து அப்படியே சொல்ல அவன் மறுக்குகிறான். மூன்றாவது மலக்கும் அனுப்பப்படுகிறார், அதையும் மறுக்கிறான். அப்போது மலக்கு சொன்னார், உன்னுடைய கூட்டத்தார்களை 3 நாட்களுக்கு ஒன்று சேரும் என்று சொன்னார். இதனால் அவனுடைய படைகளை எல்லாம் அவன் ஒன்று சேர்க்கிறான். அல்லாஹு தஆலா மலக்குக்கு உத்தரவிட ஒரு கதவை அந்த மலக்கு திறந்து விட்டார். அதாவது கொசுகளின் ஒரு பெரிய ஒரு கூட்டம் வெளியாகி இந்த அளவுக்கு என்னால் அடுத்த நாள் சூரியன் உதயமாகும் போது சூரியன் தென்படாத அளவுக்கு கொசுக்கள் வெளியாக ஆரம்பித்தன. அல்லாஹு தஆலா அதை அந்த கூட்டத்தார்கள் மீது அனுப்பி அவர்களுடைய மாமிசங்களை அந்த கொசுக்கள் சாப்பிட்டு, ஈக்கள் சாப்பிட்டு இரத்தத்தையும் குடித்து விட்டன. அவர்களுடைய எலும்பு மட்டுமே மிஞ்சி இருந்தது.
அந்த மலக்கானவர் அவருக்கு எதுவுமே நடக்கவில்லை, அவர் அப்படியே இருந்தார். அதாவது இருந்தார். இப்போது அல்லாஹு தாலா அந்த அரசனுக்கு ஒன்றுமே நடக்கவில்லை, மற்றவர்களுக்கு தான் இது நடந்தது. அல்லாஹ் ஒரு ஈயை அவனின் மீது அனுப்ப அவனுடைய மூக்கு அந்த ஓட்டையினூடாக அது உள்ளே நுழைகிறது. 400 ஆண்டுகள் அவனுடைய தலைக்குள்ளே அந்த ஈ இருக்கிறது. இப்போது அந்த ஈயை வெளியே எடுப்பதற்காக செருப்பாலும் அடிக்கிறார்கள், சுத்தியல்களை போன்றுள்ளதாலும் அடிக்கிறார்கள். அவனுடன் ஆக இரக்கம் உள்ளவர்கள் அவனுக்கு அடிக்கிற அடி, இரண்டு கைகளையும் பொத்தி அவனுடைய தலைக்கு அடிக்கிற அடிதான் சிறிய அடியாக இருந்தது. அவன் 400 ஆண்டுகள் கொடுங்கோல் ஆட்சி, மக்களுடைய உணர்வுகளை, மக்களுடைய உரிமைகளை, மக்களுடைய மாண்புகளை உணராமல் நடந்து கொண்டிருந்தான். அல்லாஹ் அவனுடைய ஆட்சியை போன்றே 400 வருடம் கொசியினால் அவனை அதாபு செய்தான். பின்பு அல்லாஹ் அவனை இறக்க வைத்து விட்டான். இவன்தான் முதல் முதலாக ஆகாயத்தை நோக்கி ஒரு கோபுரத்தை கட்டியவன். அதற்கு பிறகு அவனை பின்பற்றித்தான் ஃபிரௌனும் கோபுரம் கட்டினான். பின்பு அல்லாஹு தஆலா அந்த கட்டிடத்தை இடித்து கீழே தள்ளிவிட்டான். இந்த சம்பவம் ஃபத்ஹுல் கதீரில் அல்லாமா ஷௌகானியும் அல் பிதாயா வன் நிஹாயாவில் அல்லாமா இப்னு கசீரும் பதிவு செய்திருக்கிறார்கள். நாங்கள் இங்கே பார்க்க முடியும், உலகத்தை ஆண்ட தன்னை ரப்பென்று சொன்ன ஒருவனுக்கு அல்லாஹ் செருப்பால் அடிவாங்க வைத்து அவனுடைய கதையை முடித்து விட்டான். இதுதான் இன்னல்லதீன யுஹாத்தூன அல்லாஹ வ ரசூலஹு உலாயிக ஃபில் அதல்லி. அல்லாஹ்வுடன் ரசூலுடன் முட்டி மோதுகிறவர்கள் தான் கேவலப்பட்டவர்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஆகவே நாம் இந்த செய்திகளினூடாக படிக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒவ்வொரு பெருமை பிடித்தவனும் மற்றவர்களுடைய கருத்துக்களை மதிக்காமல் போகும் ஒவ்வொரு விஷமியும் அவனுடைய முடிவு மிக கேவலமானதாகவே இருந்தது. அவர்களுடைய முடிவு ஒரு வரலாற்று செய்தியாக மாறியிருக்கிறதை பார்க்க முடியும். அல்லாஹு தாலா இப்படியான அநியாயங்களிலிருந்தும் அநியாயக்காரர்களிலிருந்தும் எங்களையும் பூரா மனித சமுதாயத்தையும் பாதுகாத்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.